அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழ் டிஎன்பிஎஸ்சி மூலமாக combined technical services examination interview போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. உங்கள் அனைவருக்கும் தெரியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிஇ, அதாவது பிஜி யூஜி முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. பேப்பர் ஒன்று ஒரு காமன் எக்ஸாம் உங்களுக்கு தெரியும். Tamil test, G K, aptitude, mental ability test. அது போக பேப்பர் டூ வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான எக்ஸாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா animal husbandry and veterinary science department, automobile engineering department, business administration, chemistry, chemical engineering, civil engineering, triple E, E and I, financial and cost accountancy, library and information science, mechanical, production, manufacturing engineering, Tamil language language and literature. இந்த பிரிவுகளுக்கான ஒரு வேலைவாய்ப்பு தான். இது எல்லாமே பேப்பர் டூவில் வரக்கூடிய சப்ஜெக்ட். அப்போ என்னென்ன போஸ்ட் இருக்குது, இந்த நூற்றி அஞ்சு போஸ்ட்டு எங்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள unit head deputy general manager cadre post, அது ஒன்று. அது வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்க்கு ஒதுக்கிடுறாங்க. அடுத்து State Industries Promotion Corporation of Tamil Nadu லிமிடெட்லேருந்து வெளியான assistant general manager finance post, அது எஸ்சி ஜென்ரலுக்கு ஒதுக்கிடுறாங்க. லெவல் டுவெண்ட்டி செவனில் உள்ள இது போஸ்ட். அப்போ லெவல் டுவெண்ட்டி எயிட்டுங்கிறது ஹையஸ்டாக இருக்குது. Unit head deputy general manager கேடரில் உள்ள போஸ்ட், அது எஸ்சிஏ உமன் பிஎஸ்டின்னு ஒதுக்கிடுறாங்க. அடுத்து தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள manager mechanical, manager chemical, manager electrical, manager marketing, manage deputy manager mechanical, deputy manager electrical, deputy manager instrumental, deputy manager safety, deputy manager materials, இந்த மாதிரி வெளியாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மேனேஜரில் general, chemical, electrical, deputy manager mechanical, deputy manager electrical, deputy manager instrument instrumental, deputy manager safety, deputy manager materials, இது எல்லாமே ஜென்ரலில் வருது. மேனேஜர் மார்க்கெட்டிங் வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்முக்கும், டெப்டி மேனேஜர் மெக்கானிக்கல்லையும், நம்மளுடைய டெப்டி மேனேஜர் எலக்ட்ரிக்கல்லையும் டெப்டி மேனேஜர் இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்க்கு வருது. ஸோ ஒன்றே ஒன்று தான் டெப்டி மேனேஜர் எலக்ட்ரிக்கல் தான் எம்பிசி ஜென்ரலுக்கும் வருது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல்லையும் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல தான் வருது. அடுத்து நம்மளுடைய தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் இன்வெஸ்ட்மெண்ட், அதில் ஜென்ரலுக்கு ஒரே ஒரு வேக்கன்சி இருக்குது. அடுத்து லா, நேம் ஆஃப் டிபார்ட்மெண்ட் வந்து லா. ஸோ லா, இந்த லா காலேஜில் உள்ள லைப்ரேரியன் போஸ்ட்டு மொத்தம் எட்டு இருக்குது. அது general, general P S T M, B C general, B C women, M B C general, M B C women, S C general, S C women அப்படின்னு வருது. இதுக்கு எவ்வளவு பேன்னு பாருங்கள். அகாடமிக் லெவல் டென்னு, அதில் வந்து ஐம்பத்தாயிரத்தி எழுநூறு ரூபாய் அதுக்கு பே வருது. அடுத்து ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள லைப்ரரியன் போஸ்ட்டு ஒம்பது போஸ்ட் இருக்குது. அதுக்கு இன்னும் வந்து அவங்க அந்த வேக்கன்சியை வந்து விடலை அவங்க. அடுத்து நம்மளுடைய Tamil Nadu minorities economic development corporation லிமிடெட்டில் உள்ள அக்கௌண்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டு ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது ஜென்ரலுக்கு. அடுத்து ட்ரெஸரிஸ் அண்ட் அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அக்கௌண்ட் ஆஃபீஸர் கிளாஸ் த்ரீ, அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு போஸ்ட் இருக்குது. அந்த எட்டு யார் யார் எங்கே வருது அப்படின்னா ஜென்ரலுக்கு ரெண்டு, ஜென்ரல் உமனுக்கு ஒன்று, பிசி உமனுக்கு ஒன்று, எம்பிசி ஜென்ரலுக்கு ஒன்று, எஸ்சி ஜென்ரலுக்கு ரெண்டு, எஸ்சிஏ பிஎஸ்டிஎம்க்கு ஒன்றுன்னு வருது. அடுத்து தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒன்று வந்து ஃபினான்ஸில் கிரேடு த்ரீ லெவலில் உள்ள போஸ்ட்டு, அது எஸ்சி ஜென்ரலில் வந்துடுது. அடுத்து அதே ஃபினான்ஸில் உள்ள சீனியர் ஆஃபீஸர் போஸ்ட்டு, அது வந்து ஆறு இருக்குது. அது வந்து ஜென்ரலில் லோ விஷனில் ஒரு போஸ்ட்டும், எஸ்சி ஜென்ரலுக்கு அஞ்சு போஸ்ட் இருக்குது. ஸோ எஸ்சி ஜென்ரலில் லெவல் டுவெண்ட்டி த்ரீயில் ஒரு போஸ்ட்டும், இதே டிபார்ட்மெண்ட்டில் லெவல் டுவெண்ட்டி த்ரீயில் ஒரு போஸ்ட்டும் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஆட்டோமொபைல் இன்ஜினியர் போஸ்ட்டு ஒன்று இருக்குது ஜென்ரலில். அடுத்து அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வெட் வெட்டினரி அசிஸ்டன்ட் சர்ஜன் போஸ்ட் முப்பத்தி ஒரு போஸ்ட் இருக்குது. அது எதில் வருது அப்படின்னா எல்லாமே நம்மளுடைய ஜென்ரலில் எல்டியில் நாலு போஸ்ட்டு, ஜென்ரலில் ஹெச்ஹெச்சில் நாலு போஸ்ட்டு, பிசி ஜென்ரல் எல்டியில் மூணு போஸ்ட்டு, பிசி ஜென்ரல் ஹெச்ஹெச்சில் நாலு போஸ்ட்டு, பிசி முஸ்லீம் ஜென்ரல் எல்டியில் ஒரு போஸ்ட்டு, பிசி முஸ்லீம் ஜென்ரலில் மூணு போஸ்ட்டு, எம்பிசி ஜென்ரலில் மூணு போஸ்ட்டு, எம்பிசி ஜென்ரல் ஹெச்ஹெச்சில் நாலு போஸ்ட்டு, எம்பிசி ஜென்ரல் எல்டியில் மூணு போஸ்ட்டு, எஸ்சி ஜென்ரல் எல்டியில் ரெண்டு போஸ்ட்டு, எஸ்சி ஜென்ரல் ஹெச்ஹெச்சில் ரெண்டு போஸ்ட்டு, எஸ்டி ஜென்ரல் எல்டியில் ஒரு போஸ்ட்டு. மேக்ஸிமம் எல்லாமே பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த போஸ்ட் வருது. பிசி முஸ்லீம் ஜென்ரலும் எம்பிசி எம்பிசி கூட இல்லை, எல்லாமே வந்து நம்மளுடைய பிசி முஸ்லீம் ஜென்ரலை தவிர்த்து மற்ற எல்லா போஸ்ட்டுமே பிடபிள்யூடி பிரிவுக்கு தான் வருது. முப்பத்தி ஒரு போஸ்ட்டுமே. அதில் வந்து டூ ஸ்டார் போட்டிருக்காங்க. ஒன்லி பேக்லாக் வேக்கன்சி, ஓகேங்களா? ஒன்லி வந்து பேக்லாக் வேக்கன்சி. ஓகே, அடுத்து நான் பார்க்கக்கூடியது தமிழ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட்டு பதிமூணு போஸ்ட் இருக்குது. அதில் ஜென்ரலுக்கு ரெண்டு, ஜென்ரல் உமனுக்கு ஒன்று, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று, பிசி ஜென்ரலுக்கு ரெண்டு, பிசி உமனுக்கு ஒன்று, எம்பிசி ஜென்ரலுக்கு ரெண்டு, எம்பிசி உமனுக்கு ஒன்று, எஸ்சி ஜென்ரலுக்கு ஒன்று, எஸ்சி உமனுக்கு ஒன்று, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று, மொத்தம் பதிமூணு போஸ்ட் இருக்குது. அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட் எந்த டிபார்ட்மெண்ட்னா State Industries Promotion Corporation of Tamil Nadu Limited. மொத்தம் ரெண்டு போஸ்ட் இருக்குது. ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி, பிசி ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி. அடுத்து தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள post assistant manager material, assistant manager technical mechanical, assistant manager civil, assistant manager marketing சொல்லி மொத்தம் ஒம்பது போஸ்ட் இருக்குது. அந்த ஒம்போதில் பார்த்தீங்கன்னா சிவிலுக்கு வந்து ஜென்ரலில் ஒரு வேக்கன்சியும், மார்க்கெட்டிங்கில் பிசி ஜெனரலில் ஒரு வேக்கன்சியும், அசிஸ்டன்ட் மேனேஜர் மேனேஜர் டெக்னிக்கலில் நாலு வேக்கன்சியும், அசிஸ்டன்ட் மேனேஜர் மெட்டீரியல்ஸில் மூணு வேக்கன்சியும், மொத்தம் நூற்றி அஞ்சு போஸ்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம என்ன திங்க் பண்ணணும்னா சிவிலுக்கு வேக்கன்சி ரொம்ப குறைவு தான் கம்பேர் டு மற்றதை பார்க்கும்போது. ஆனால் மெக்கானிக்கலுக்கு ட்ரிபிளிக்கெலாம் வந்து அதிகமான வேக்கன்சி இருக்குது. சரி, இதுக்கு என்ன ஏஜ் லிமிட்டு? அதாவது B C, B C M, B C Muslims, M B C வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் பார்க்க வேண்டியது இதுக்கு என்ன தகுதி இருக்குது இதுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் தமிழ் டிபார்ட்மெண்ட் உள்ளதுக்கு a masters and bachelors degree in Tamil literature. அடுத்து ஆட்டோமொபைல் பார்த்தீங்கன்னா must possess a degree in automobile or mechanical engineering அல்லது post diploma in automobile engineering. Mechanical முடித்தவங்களுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர் ப்ராஜெக்ட்டுக்கு full time under graduate degree with a chartered accountant அல்லது ஃபுல் டைம் எம்பிஏ ஃபினான்ஸ். அடுத்து அக்கௌண்ட் ஆஃப் the class த்ரீக்கு பார்த்தீங்கன்னா must have passed the final examination conducted by the Institute of Chartered Accounts. அடுத்து ஃபினான்ஸில் வந்து சிஏ முடிச்சிருக்கணும்.
அதே மாதிரி கிரேடு த்ரீ ஃபினான்ஸ் இது எல்லாமே வந்து சிஏ முடிச்சிருக்கணும். லைப்ரரியன் போஸ்ட் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா degree in a master degree in library science முடிச்சிருக்கணும். அப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட். அதுக்கு என்ன படிச்சிருக்கணும்னா degree in engineering mechanical electrical எலக்ட்ரானிக்ஸில். அடுத்து unit head deputy general manager cadre போஸ்ட்டுக்கு B E B Tech in mechanical chemical electrical முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து manager mechanical B E B Tech mechanical முடிச்சிருக்கணும். அடுத்து deputy manager mechanical B E B Tech முடிச்சிருக்கணும், மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். அடுத்து deputy manager safety B E B Tech mechanical chemical electrical முடிச்சிருக்கணும். ப்ளஸ் டிப்ளமோ இன் சேஃப்டி முடிச்சிருக்கணும் மேனேஜ்மெண்ட். அடுத்து deputy manager materials B E B Tech mechanical முடிச்சிருக்கணும், ப்ளஸ் டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து assistant manager materials B E B Tech mechanical plus five years experience. அடுத்து assistant manager technical mechanical B E பிடெக்கில் முடிச்சிருக்கணும், மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் civil பிஇ முடிச்சிருக்கணும், பிஇசி முடிச்சிருக்கணும், ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து டெப்டி மேனேஜர் மெக்கானிக்கலுக்கு பிஇ முடிச்சிருக்கணும் ட்ரிபிள் இயில். இன்ஸ்ட்ருமெண்டலுக்கு பிஇ முடிச்சிருக்கணும் இஎன்ஐயில். கெமிக்கலுக்கு பிஇ முடிச்சிருக்கணும் கெமிக்கல் இன்ஜினியரிங்கில், அல்லது எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி அப்ளை பண்ணிடலாம். அடுத்து மார்க்கெட்டிங்க்கு எம்பிஏ முடிச்சிருக்கணும். வெட்டினரி சயின்ஸுக்கு நம்ம பிபிஎஸ்சி முடிச்சிருக்கணும். நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இதில் அந்த கேட்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பார்க்கும்போது அதிகமாக வந்து மெக்கானிக்கலுக்கு அதிகமான வேலை வாய்ப்பு இருக்குது, ட்ரிபிள் இக்கு அதிகமான வேலை வாய்ப்பு இருக்குது, அடுத்தது நம்மளுடைய மார்க்கெட்டிங்க்கு அதிகமான வேலை வாய்ப்பு இருக்குது. இதுக்கு என்ன சிலபஸ்ஸு அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி தான் ஆல்ரெடி இது எல்லாமே அந்தந்த சப்ஜெக்ட் கோடு இருந்தாலும் பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் உள்ள அந்த ஐடிஐ டிப்ளமோவுக்கு இல்லாத இன்னொரு கோடு இருக்கு பாருங்க, யூஜி பிஜி, அந்த இதை நம்ம வந்து படிக்கணும். ஸோ சிவில்னா சிவிலுக்கு உண்டான கோடு என்ன அப்படின்னு நம்ம அதை படிக்கணும், முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு டிகிரிக்கு. ஸோ பிஜினா பிஜிக்குள்ள டிகிரி உள்ள கோடு இருக்கும். ஆக மொத்தம் இந்த எக்ஸாம் வந்து ஏற்கனவே ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்களுக்கு தான் இது சூட்டபுள் ஆகும். ஒரு புதுசாக முடித்த ஃப்ரெஷருக்கு வந்து சூட் ஆகுமானா மேக்ஸிமம் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இது எல்லாமே வந்து படிப்போட ஒர்க்கிங் பண்ண அனுபவம் கேட்டிருக்காங்க, அது மிக மிக முக்கியம். இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது ஒன்றும் அப்ளை பண்ணலாம், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏஇ அசிஸ்டன்ட் இன்ஜினியரை விட இது வந்து அடுத்த லெவலில் உள்ள போஸ்ட்டு தான். ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்க, ட்ரிபிள் இ முடித்தவங்களுக்கு இது அதிகமான ஒரு வேலைவாய்ப்பாக இருக்குது. ஏன்னா வந்து கடந்த கடந்த சில எல்லா வேக்கன்சி அறிவிப்புலையுமே சிவிலுக்கு தான் அதிகமாக இருக்குது, மெக்கானிக்கலுக்கு இல்லை, ட்ரிபிள் இக்கு இல்லை அப்படின்னு ஒரு குறை இருந்துச்சு. அது இந்த இதில் வந்து அது வந்து அப்படி இல்லாமல் இருக்குது. ஏன் அப்படின்னா அதிகமான வேக்கன்சி, அதாவது கம்பேர்ட் டு மற்றதை பார்க்கும்போது இது கம்மியான வேக்கன்சி தான். ஆனால் கம்பேர்ட் டு மற்ற அறிவிப்பெல்லாம் பார்க்கும்போது இந்த வேக்கன்சியில் மெக்கானிக்கலுக்கு, ட்ரிபிள் இக்கு, இஎன்ஐக்கு கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் சப்ஜெக்ட் வந்து இதுதான் நம்மளுடைய கன்சர்னுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய சப்ஜெக்ட் கோடு வந்து தெளிவாக போட்டிருக்காங்க. நீங்கள் அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். இதுக்கு இன்டர்வியூ வேறு இருக்கா? இன்டர்வியூ இல்லாட்டி பரவாயில்ல, இன்டர்வியூ இருக்குது. ஏன்னா அது வந்து இது வந்து பிஜி யூஜி லெவலில் உள்ள இன்டர்வியூ எக்ஸாம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் ஒன்று, பேப்பர் டூ, இன்டர்வியூ. பேப்பர் ஒன்று, பேப்பர் டூ நம்ம காமன் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ டோட்டலாக வந்து நம்ம ஃபோர் ஃபிஃப்டி மார்க்கும் இன்டர்வியூக்கு நம்ம சிக்ஸ்டி வாங்கினோம்னா ஐநூற்றி பத்து மார்க்கு மேக்ஸிமம் இருக்கும். இதுதான் வந்து அதனுடைய இது. எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன சிலபஸ் இருக்கோ இந்த இருக்குது, இதெல்லாம் சிலபஸ் தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த சப்ஜெக்ட் கோடு, அதனுடைய என்ன மீடியம் இது. இதை நீங்கள் நீங்கள் இதை மட்டும் நீங்கள் இந்த ஒவ்வொரு கோடுக்கு உண்டான சிலபஸ்ஸு டிஎன்பிஎஸ்சியோடைய இதில் லாகின்ல இருக்குது. நீங்கள் எப்படி போகிறது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் போயிட்டு சிலபஸில் போயிட்டு அதில் அப்படியே நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த பார்த்தீங்களா, combine technical service examination interview post. அதில் எக்ஸாமில் இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு இப்போ கேட்டிருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த இருக்காங்க ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் கேட்டிருக்காங்க இல்லையா, அதில் அப்படியே போயிட்டு நீங்கள் வந்து ஆட்டோமொபைலில் உள்ளதை செலக்ட் பண்ணால் அந்த டிகிரி ஓப்பன் ஆகும். இல்லை நீங்கள் அப்படியே வந்து நம்மளுடைய மெக்கானிக்கலை கூட நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த சிலபஸ் ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் அந்த சிலபஸை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் படிக்கணும். அதுதான் சிலபஸை கவர் பண்ணுறது. இனிமேலாம் நம்ம வந்து பண்ண முடியுமா அப்படின்னா பண்ணலாம். உங்களுடைய இதாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் படிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து இது வந்து கிடைக்கும். நம்மளுடைய இதுதான் இருக்குது. ஸோ டெப்டி மேனேஜர் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க இங்கே வந்து வேலை வாய்ப்புக்கான நம்ம வந்து படிக்க முடியும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ அந்த இப்போ இருந்தே நீங்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய இது. ஸோ அது உங்க கீழே தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு என்னென்ன, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான கல்வி தகுதி என்ன, அதுக்குண்டான சிலபஸ் என்ன அப்படின்னு நம்ம நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பாருங்கள். இப்போ இங்கே பாருங்க எக்ஸாம்பிளாக assistant engineer civil, assistant manager civil, Tamil Nadu civil corporation limited. என்ன தகுதி civil, என்ன தகுதினா பிஜி இல்லை டிகிரி தான். இப்போ இப்போ கிளிக் பண்ணோம்னா ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்துடும். இந்த இதான் நம்மளுடைய கோடு. ஸோ இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. நான் இன்னும் நான் மீண்டும் சொல்கிறேன், இனிமேலும் நம்ம படிக்க முடியுமா அப்படின்னு ஃபீல் பண்ண தேவையில்லை. நம்ம ட்ரை பண்ணால் கண்டிப்பாக படிக்கலாம். உட்காந்து படிக்கணும், அதான் வேலை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதிகமான நமக்கு ஒரு இது கிடைக்கும். ஸோ நீங்கள் படிக்கணும், அதுக்குண்டான இதை நீங்கள் தான் இது பண்ணணும். ஸோ சிலபஸ்ஸு என்ன, என்ன படிக்கணும் எல்லாமே வந்து இதில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதை படிக்கிற முறைகளில் தான் இருக்குது. ஸோ நல்லா படிங்க. ஏதாவது உங்களுக்கு தேவைப்படும்னா நீங்கள் எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மற்றபடி இதில் பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றுமே இல்லை. இதுதான் என்ன இருக்கோ இந்த அறிவிப்பில் அதை நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். என்ன படிக்கணும், என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன இது இருக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு வாய்ப்பு இது. மெக்கானிக்கல் ட்ரிபிள் இ முடித்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணிட வேணாம். Thank you.